ஆத்மலிங்க ஆத்மணக்கம் மணிகணி மணிகணி சிவத்தின் ஆத்மாத்மா வணக்கங்களை மணியுடைய நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்க இருப்பது கருங்குட்டிக்கான குடுவை கட்டக்கூடிய முறை, அதில் கூடிய பொருட்களுடைய ரகசியங்களை இப்பொழுது பார்க்க உள்ளோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆத்ம சேனலை இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். முதல்ல இந்த கருங்குட்டி பகவான் குடுவை ஏன், எதற்கு, ஏன் குடுவை செய்கிறோம் என்பதை இது முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல கருங்குட்டி பகவான் குடுவை என்று சொன்னாலே நிறைய பேர் நினச்சிக்கிறது ஒரு சுவாமியை குடுவையில் அடைத்து தந்து விடுவார்களா, ஒரு சொம்பில் வந்து அடைச்சி தந்துட முடியுமா அப்படின்லாம் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. நிறைய பேர் கேட்குறவங்க, சுவாமி நீங்களே உருவெல்லாம் ஏற்றிட்டு சுவாமியை குடுவையில் அடைச்சி தந்துடுவீங்களா, ஆவாகனம் பண்ணி தருவீங்களான்றதோட அடைச்சி தருவீங்களான்னு கேட்பாங்க. அதாவது எந்த ஒரு கடவுளையோ அல்ல தேவதையோ அல்லது குட்டி குரலி இது மாதிரி எந்த ஒரு சக்தியுமே அழைத்து தரக்கூடிய அளவுக்கு இந்த உலகில் பெரிய அறிவாளியும் அதிக சக்தி வாய்ந்த மாமனிதர்களும் அல்ல. ஆணாகப்பட்ட சிவபெருமானே சிவ அம்பாளை பூஜிக்கிறார், அதே மாதிரி அம்பாள் சிவனை பூஜிக்கிறார். கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட சிவனை பூஜித்து பலன் கண்டார் என்று சொல்லப்படுகிறது. அதே போல் முருகப்பெருமான் 6 சக்கரங்களில் அமைத்து இந்த உலகையே மயில் வாகனத்தை சுற்றி வந்தவர். அவரே தன்னுடைய தகப்பனாக இருந்தாலும் சிவபெருமானை தியானத்தின் மூலியமாகவும் நிதானத்தின் மூலியமாக மட்டும்தான் அடைந்துள்ளார். முருகப்பெருமான் வீரத்தாலே உலகை சுற்றி வந்தாலும் விநாயகர் பெருமான் தன்னுடைய ஞானத்தாலே தியானத்தாலே நிதானத்தாலே தாய் தந்தை அடைந்துள்ளார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்க எந்த ஒரு தெய்வத்தையுமே குடுவையில் அடைப்பது என்பது சாத்தியம் அல்ல. அப்பொழுது ஏன் இந்த குடுவை வைக்கணும், எதுக்கு இந்த பூஜைகள் பண்ணணும், எதுக்கு இந்த குடுவைகள் நம்ம தராங்க, அப்போ ஏமாத்து வேலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடுவை என்பது ஒரு தெய்வத்தை ஆக்ரோஷம் செய்யக்கூடிய மூலிகைகள், மைகள், அதே போல் எந்திரங்கள் பழுதடியாமல் பாதுகாப்பதற்காக போடக்கூடிய ஒரு கவசமே குடுவை என்று சொல்லப்படுகிறது. இந்த குடுவையில் ஏன் நான் வைக்கிறோம் அப்படின்னா, மண் கலயம், அதே மாதிரி காப்பர் கலயம், இதில் உள்ள எந்த பொருள் வச்சாலும் எத்தனை வருஷமானாலும் கெடாது. நம்ம காசி தீர்த்தம்னு வாங்குகிறோம், அதை வந்து காப்பர் கலயத்தில் வச்சுருக்கோம், அது சீல் அடிச்சிருப்பாங்க. அந்த தீர்த்தமானது வாங்கி வந்து 5 வருஷம் கழித்து உடைச்சாலும் உள்ளே இருக்கிற தண்ணி பாதுகாப்பாக இருக்கும்.
அதே மாதிரி மண் கலயத்தில் அந்த காலத்தில் பணம் காசு அதிகமாக இருந்தாலும் கூட மண் கலயத்தில் வைப்பார்கள். அந்த மண் கலயத்தில் வைக்கக்கூடிய அந்த பணமானது பன்மடங்கு பெருகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அதே போல் பூச்சிகள், ஈரப்பதங்கள் இவையெல்லாம் உறிஞ்சக்கூடிய தன்மை அந்த மண் கலயத்துக்கு உண்டு. அந்த மண் கலயத்திலே இந்த குடுவையானது செய்து அதில் கருங்குட்டிக்கான எந்திரம், அதே போல் கருங்குட்டி உபாசனை செய்வதற்கான ஆக்ருஷ்ணமை, வசீகரமை, உச்சாடனமை, அதே மாதிரி சத்ரு சம்பார மை, அதே போல் சத்ரு பேதனமை, இந்த மாதிரியான மைகளெல்லாம் செய்து கருமை உருமை இவையெனும் சினைத்து இதுக்கு முறையாக மூலிகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடி மாதிரியே இருக்கிற மூலிகை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆலமரத்து புல்லுருவி, அதே மாதிரி எலுமிச்சை பழத்தோட புல்லுருவி, அரச மரத்து புல்லுருவி, அதோடு நாகலிங்க மரத்துடைய புல்லுருவி, வெள்ளெருக்கு மரத்துடைய புல்லுருவி, மாமரத்துடைய புல்லுருவி, அதே மாதிரி பாரிஜாத மலர் என்பது லக்ஷ்மி குடியிருக்கக்கூடிய மலர் என்று சொல்வார்கள். அந்த மலருடைய அந்த வேர், பாரிஜாத மரத்துடைய வேர், அதோடு கருங்காலி, செங்காலி, தேவதார் போன்ற மூலிகைகளும், வசீகரத்துக்கு உண்டான தொட்டாசுருங்கி, நாவுரி, அதே போன்று வசீகர சக்திகளை தரக்கூடிய குப்புமணி, கீழாநல்லி, இது மாதிரியான வேர்களையும் கலந்து மந்திர ஜபங்கள் சொல்லி வசியத்துக்கான எந்திரம், உச்சாட சக்திக்கான எந்திரம், ஆக்ரோஷ எந்திரத்தையும் எழுதி கருங்குட்டி பகவானின் அதில் ஆவாரம் செய்து கருங்குட்டிக்கான எந்திரம், யாருக்கு கருங்குட்டி பகவான் வசியமாக வேண்டுமோ அவருடைய பெயர், தாயார் பெயர், நட்சத்திரங்கள் இவையெல்லாம் எழுதி இதில் முறையாக ஆவாகனம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆவாகனம் செய்யறது நாம் எப்படி ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு ஆக்ரோஷ சக்திக்கு ஆவாகன மந்திரங்கள் சொல்லி பூஜைகள் செய்கிறோமோ அதுபோல் ஆவாகன ஆக்ரோஷ மந்திரங்கள் சொல்லி வேத முறையிலே முத்திரைகள் போட்டு தாந்திரிக முத்திரைகளும் கேரள முறையிலே இதற்கான ஆவாகன பூஜைகள் செய்து ஊதுபத்தி கற்பூரம் காட்டி படையலாக கருங்குட்டிக்கு என்று பார்க்கும்போது சுட்ட கறி, ஒயின், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், பொரிக்கடலை, பொரி உருண்டை, அப்பம், பாயாசம் இவெல்லாம் வைத்து பூஜித்து ஒரு நபருக்கு உபதேசம் கொடுக்கும்போது அந்த உபதேசம் தெய்வ சக்தியாக மாறி அவருடைய வாக்கு பலிதம், முக்காலம் உணர்தல், அஷ்டகர்மம் போன்ற வேலைகள் நடக்கிறது. குடுவை என்பது, மீண்டும் சொல்கிறேன், இறைவனை அடைப்பதற்கான ஒரு இடமல்ல. இறைவனுடைய ஆக்ரோஷ சக்தியை பெருக்குவதற்கான மூலிகையை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொருள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நமக, நம சிவாய.